ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி ஏழாம் ஞாயிறுக்குரிய வாசகங்களை நாம் வாசித்து தியானிக்கலாம். இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய நற்செய்தி பத்தாம் அதிகாரம் இரண்டு முதல் பதினாறு முடிய உள்ள வசனங்கள். அக்காலத்தில் பரிசேயர் இயேசுவை அணுகி, கணவன் தன் மனைவியை விலக்கி விடுவது முறையா என்று கேட்டு அவரை சோதித்தனர். இயேசு அவர்களிடம் மறுமொழியாக, மோசே உங்களுக்கு இட்ட கட்டளை என்ன என்று கேட்டார். அவர்கள், மோசே மணவிலக்கு சான்றிதழ் எழுதி அவரை விலக்கிவிடலாம் என்று அனுமதி அளித்துள்ளார் என்று கூறினார்கள். அதற்கு இயேசு அவர்களிடம், உங்கள் கடின உள்ளத்தின் பொருட்டே அவர் இக்கட்டளையை எழுதி வைத்தார். படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான். இருவரும் ஒரே உடலாய் இருப்பர். இனி அவர்கள் இருவர் அல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்றார். பின்னர் வீட்டில் இதை பற்றி மீண்டும் அவர் அவர் மீண்டும் சீடர் அவரை கேட்டனர். இயேசு அவர்களை நோக்கி, தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பெண்ணை மணப்பவன் எவனும் அவருக்கு எதிராக விபச்சாரம் செய்கிறான். தன் கணவரை விலக்கிவிட்டு வேறொருவரை மணக்கும் எவளும் விபச்சாரம் செய்கிறாள் என்றார். சிறு பிள்ளைகளை இயேசு தொட வேண்டுமென்று அவர்களை சிலர் அவரிடம் கொண்டு வந்தனர். சீடரோ அவர்களை அதட்டினர். இயேசு இதை கண்டு கோபம் கொண்டு, சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள். ஏனெனில் இறையாட்சி இத்தகையோருக்கே உரியது. இறையாட்சியை சிறு பிள்ளையைப் போல் ஏற்றுக்கொள்ளாதோர் அதற்கு உட்பட மாட்டார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். பிறகு இயேசு அவர்களை அரவணைத்து தம் கைகளை அவர்கள் மீது வைத்து ஆசி வழங்கினார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி ஏழாம் ஞாயிறுக்குரிய வாசகங்களை நாம் வாசித்து தியானிக்க இருக்கிறோம். இன்றைய நற்செய்தி இப்பொழுது நாம் வாசிக்க கேட்டதைப் போல மார்க் பத்தாம் அதிகாரம் இரண்டு முதல் பதினாறு முடிய உள்ள வசனங்கள். இன்றைய முதல் வாசகம் தொடக்க நூல் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு முடிய உள்ள வசனங்கள். அதுவும் திருமணத்தின் மாண்பை குறித்து, கணவன் மனைவியோடு இணைந்து வாழ வேண்டிய அந்த குடும்ப வாழ்வை குறித்து அது பேசுகிறது. இரண்டாம் வாசகம் எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பது முதல் பதினொன்று முடிய உள்ள வசனங்கள். அதிலே இயேசுவினுடைய தாழ்மை, தாழ்மையில் அவருக்கு கிடைத்த உயர்வு எல்லாம் நமக்காக இயேசு மனுக்குலத்திற்காக செய்த அந்த ஒரு நிலைப்பாடு சுட்டி காட்டப்படுகிறது. இந்த இயேசுவினுடைய பண்பு திருமண வாழ்விலே கணவன் மனைவியிடத்திலேயே நிலைத்திருக்கும் என்றால் அவருடைய வாழ்வு சிறப்பாக இருக்கும் என்கிற படிப்பினை நமக்கு சொல்லப்படுகிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்திலிருந்து நாம் தியானிக்கலாம். இன்றைய நற்செய்தி வாசகம் திருமணத்தை பற்றி அல்ல, திருமண முறிவு, அதாவது விவாகரத்து, அதை பற்றிய பேச்சில் தொடங்குகிறது. இன்றைய பாடச்சூழலை நாம் எடுத்துக்கொள்வோமே என்றால், இயேசு யூதேய பகுதிகளுக்கும் யோர்தான் அக்கறை பகுதிக்கும் வந்தார். மக்கள் அவரிடம் வந்து கூடினார்கள். இயேசு மீண்டும் அவர்களுக்கு போதித்தார். இது ஒரு போதனை பகுதி. ஒரு போதனை பகுதியிலே இயேசு கற்பிப்பதை நாம் சீட மாணவ மனநிலையிலே கேட்க வேண்டும். இயேசு கொடுப்பதை பெற்றுக்கொள்கிறோம். இயேசு கற்பிப்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். கற்றுக்கொள்வதற்கு அப்படிப்பட்ட ஒரு மாணாக்க மனநிலை, சீடத்துவ மனநிலை நம்மிடத்திலே வேண்டும். நமக்குத்தான் எல்லாம் தெரியும், நமக்குத்தான் எல்லா பதிலும் இருக்கிறது என்கிற மனநிலையில் இருப்பவர்கள் கற்றுக்கொள்ள மாட்டார்கள். திறந்த உள்ளம், குழந்தை உள்ளம், மாணவ உள்ளம் இருந்தால்தான் கற்றுக்கொள்ள முடியும். அவ்வாறு இயேசு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நாமும் திறந்த உள்ளத்தோடு இயேசு என்ன கற்றுத் தருகிறார் என்பதனை பார்க்கலாம். பரிசேயர் இயேசுவை அணுகி, கணவன் தன் மனைவியை விலக்கி விடுவது முறையா என்று கேட்டு அவரை சோதித்தனர். இங்கே இந்த வார்த்தை முக்கிய அழுத்தம் பெறுகிறது. இயேசுவை சோதிப்பதற்காகவே இந்த ஒரு கேள்வியை அவர்கள் இங்கே முன்வைக்கின்றார்கள். கணவன் தன் மனைவியை விலக்கி விடலாமா என்று ஒரு கேள்வி. ஏனென்றால் கணவனும் மனைவியும் சேர்ந்து வாழ வேண்டும் என்பது கடவுளுடைய நீதி. ஆனால் மோசே இடைக்காலத்தில் கணவன் மனைவியை விலக்கி விடுவதற்கு கடின உள்ளத்தின் பொருட்டு ஒரு சலுகையை அவர் சொல்லி இருக்கிறார். சலுகையை பிரதானமாக்கி கட்டளையை அவர்கள் ஓரங்கட்டி விட்டார்கள். இப்பொழுது சலுகைதான் அவர்களுக்கு பிரதானமாய் இருக்கிறது. ஆகவேதான் இந்த கேள்வி வருகிறது, கணவன் தன் மனைவியை விலக்கி விடலாமா? இங்கே திருமணத்தை பற்றிய புரிதல் இல்லை என்று மிக நன்றாக தெரிகிறது. இந்த உலகத்திலே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். கடவுளுடைய சாயலில் அவர்களை படைத்தார். கடவுளுடைய சாயல் என்பது ஆணும் பெண்ணும் இணைந்த அந்த கலப்பினத்திலே, அந்த அழகிலே தான் அது இருக்கிறது. இந்த உண்மையினை நாம் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். தொடக்கத்தில் கடவுள் அவர்களை படைத்தார். முதலில் ஆதாமை படைத்து அவன் தனிமையாய் இருப்பது நன்றன்று என்று கண்டார். அவர் படைத்த அனைத்தும் நன்று என்று சொன்ன ஆண்டவர் மனிதன் தனிமையாய் இருப்பது நன்றன்று என்று கண்டு அவனுக்கு ஒத்த துணையை அவர் படைத்தார் என்று நாம் தொடக்க நூலிலே படித்து பார்க்கிறோம். அப்படி அங்கே படைக்கிற கடவுள் மனிதனுக்கு ஒத்த துணையாக இந்த ஏவாளை கொடுத்தார். அந்த நிகழ்ச்சி சுவைபட ஒரு கதையாகவே நமக்கு சொல்லப்படுகிறது இன்றைய முதல் வாசகத்திலே. இன்றைய முதல் வாசகம் தொடக்க நூலில் தரப்படுகிறது. தொடக்க நூலில் ரெண்டு அதிகாரங்கள் படைப்பை பற்றி சொல்லுகின்றன. முதல் அதிகாரம் நமக்கு ஒவ்வொரு நாளும் கடவுள் எப்படி எப்படி படைத்தார் என்பதை சொல்லி அவர்களை ஆணும் பெண்ணுமாக படைத்தார் என்று முடித்து விடுகிறது. அது குருத்துவ மரபு. ஏனென்றால் ஏழு நாட்கள் அது வரிசை கிரமமாக வருகின்றன. ஆறு நாள் உழைப்பு, ஏழாம் நாள் ஓய்வு, ஏழாம் நாள் ஆண்டவருக்குரிய நாள், ஏழாம் நாளை ஆண்டவரை நாம் தொழ வேண்டும் என்கிற படிப்பினையோடு சொல்லுகிறது. அது நாம் உழைக்க வேண்டும், உழைக்காமல் உண்ணலாகாது. அதே வேளையில் ஓய்வெடுக்க வேண்டும், ஓய்வு நாளில் கடவுளை நினைக்க வேண்டும், நாம் இணைந்து வாழ வேண்டும் என்று சொல்லுகிறது. நாம் செய்கிற வேலையை நேர்த்தியாய், வடிவாய், அழகாய், மன நிறைவாய் செய்தல் வேண்டும் கடவுளைப் போல என்கிற படிப்பினையை கற்றுத்தருகிறது. ஆனால் இரண்டாம் அதிகாரம் அது யாவே மரபிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அந்த யாவே மரபு செய்தி மனிதனை கடவுள் கொஞ்சம் சிரமெடுத்து கொஞ்சம் கவனம் செலுத்தி படைப்பதாக அது காட்டப்படுகிறது. அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்கின்றோம். அதிலே மனிதனுக்கு தக்க துணை அமையவில்லை, ஆகவே அவனுக்கு ஆழ்ந்த தூக்கம் வரச் செய்து கடவுள் அவனுடைய விலாவிலிருந்து எலும்பை எடுத்து படைக்கிறார். தலையிலிருந்து அல்ல, காலிலிருந்து அல்ல. தலையிலிருந்து எடுத்தால் அடக்கி ஆள என்று சொல்லிவிடுவோம், காலிலிருந்து என்றால் அவள் அடங்கி கிடக்க என்று சொல்லிவிடுவோம். சமநிலை இடுப்பிலிருந்து அவர் விலாவிலிருந்து எலும்பை எடுத்தார் என்று சொல்லுகிறது. எனக்கு வாழ்க்கையில் ஒரு அனுபவம் இருக்கிறது. நான் என்னுடைய முதுகு எலும்பு டி நைன் டென் லெவன் அதிலே பாதிக்கப்பட்டு ரோமையில் உள்ள ஜெமல்லி மருத்துவமனையில் பல மாதங்கள் படுத்து கிடந்தேன். இறுதியில் எனக்கு அறுவை சிகிச்சை செய்ய வந்த மருத்துவர் தாமஸ் என்னிடத்தில் சொன்னார், கடவுள் ஆதாமுக்கு செய்த அந்த அறுவை சிகிச்சையை உனக்கு நான் செய்ய போகிறேன், ஆனால் உனக்கு உயிர் இருக்க வேண்டும் என்று வேண்டிக்கொள் என்று சொன்னார். நான் வேடிக்கை அவரிடத்திலே சொன்னேன், ஆதாமுக்கு செய்த சிகிச்சை என்றால் என்ன என்று கேட்டேன். உன் இடுப்பு எலும்பை நாங்கள் எடுத்து அதை முதுகிலே ஒட்டு போடப் போகிறோம் என்று நான் சொன்னார். நான் சொன்னேன், விலா எலும்பை எடுத்து நீங்கள் சிகிச்சை செய்வீர்கள் என்றால் எனக்கு ஏவாளை செய்து கொடுப்பீர்களா? அதைத்தானே கடவுள் செய்தார் என்று வேடிக்கையாக சொன்னேன். அவர் விழுந்து விழுந்து சிரித்தார். இதில் கூட உனக்கு விவிலிய நையாண்டியா என்று அவர் கேட்டார். எனக்கு இன்னும் அது நினைவில் இருக்கிறது.
கடவுள் மனிதனுடைய விலா எலும்பை எடுத்து மனிதனுக்கு சமமான நிலையில் அவர் பெண்ணை படைத்தார். இந்த கருத்து அங்கே அழகாக வலியுறுத்தப்படுகிறது. மனிதனுடைய தனிமை போனது, மனிதனுடைய வெறுமை போனது, மனிதன் முழு நிறைவு உடையவனானான். அங்கே ஒரு குடும்பம் உண்டாயிற்று. இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியோடு கூடியிருப்பான் என்கிற படிப்பினையோடு அந்த பாடம் அழகாக நிறைவு பெறுகிறது. அதைத்தான் இன்றைக்கு முதல் வாசகத்திலே நாம் வாசிக்கின்றோம். ஹே வா என்று அவளை அழைக்க, என் உயிரின் உயிர், என் உடம்பின் உடம்பு, என் சதையின் சதை, என் நகத்தின் நகம் என்று கவிதை பாடி அவன் வரவேற்கிறான். அப்படி கணவனும் மனைவியும், அப்படி ஆணும் பெண்ணும், அப்படி இல்லற வாழ்விலே இணைந்து வாழ வேண்டும் என்கிற மகத்தான படிப்பினையை இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆகவே இந்த சமுதாயத்தின் அடிநாதமாக குடும்பம் இருக்கிறது, கணவன் மனைவி இல்லற வாழ்வு இருக்கிறது. அது இந்த சமூகத்தின் அடிநாதமாக இருக்கிறது. அது நம்முடைய சமயத்தினுடைய விவிலியத்தினுடைய அடித்தளமாகவும் இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த இல்லற வாழ்விலே இன்றைக்கு நிறைய சோதனைகள், நிறைய வேதனைகள், நிறைய காயங்கள் இருக்கின்றன. ஒரு ஆசிரியரிடத்திலே நான் கேட்டேன், ஐயா உங்களுக்கு பள்ளியில் என்ன புதிய பிரச்சனைகள் இருக்கின்றன என்று கேட்டேன். அவர் சொன்னார், இந்த தலைமுறை மாணவர்கள் பெரிய பிரச்சனையாக இருக்கிறார்கள். என்ன அப்படி சொல்லுகிறீர்கள்? இந்த தலைமுறை மிகவும் அறிவார்ந்த தலைமுறை, மிக நன்றாக படிக்கிறார்கள், மிக நன்றாக உழைக்கிறார்கள், நன்றாக கவனிக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லுகிறார்களே, நீங்கள் என்ன இப்படி சொல்லுகிறீர்கள் என்று நான் கேட்டேன். அப்பொழுது அவர் சொன்னார், அது ஒரு புறத்தில் இருந்தாலும் இன்றைய பிள்ளைகள் நிறைய அழுத்தங்களுக்கு ஆளாகிறார்கள். எக்கச்சக்கமாக அவர்கள் வந்து வாழ்க்கையில் மன அழுத்தங்களுக்கு உள்ளாகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் குடும்பத்திலே பெற்றோர் உறவில் இல்லை. கணவன் மனைவி, தந்தை தாய் அவர்கள் பேசுவதில்லை, பிரிந்திருக்கிறார்கள். கணவன் தன் மனைவியை விட்டுவிட்டு அவன் இன்னொரு பெண்ணோடு அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இந்த பிள்ளை யாரோடு இருப்பது? இப்படிப்பட்ட அழுத்தம் குடும்பத்தில் இரவு நேரத்தில் போய் படுக்கிற பொழுது, படிக்கிற பொழுது இருக்கிற காரணத்தினால் இந்த பிள்ளைகள் மனக்காயத்தோடு அதை பள்ளிக்கூடத்திலே வந்து வெளிப்படுத்துகிறார்கள், சண்டையிடுகிறார்கள், அவர்கள் முரண்டு பிடிக்கிறார்கள், வைராக்கியம் காட்டுகிறார்கள். இவையெல்லாம் கோபமாக கொப்பளிக்கிறது, வெளிப்படுகிறது, வன்முறையாய் வெளிப்படுகிறது. குடும்பத்திலே அந்த அன்பு, பெற்றோர் இடத்திலே கிடைக்க வேண்டிய பாசம் பிள்ளைகளுக்கு கிடைக்காமல் போகிற காரணத்தினால் இப்படிப்பட்ட ஒரு நிலை, இப்படிப்பட்ட கடின உள்ளம் கொண்ட மாணவ செல்வங்களை, பிள்ளைகளை கையாள்வது என்பது மிகவும் கடினமாக இருக்கிறது என்று அவர் சொன்னார். ஆம், அது உண்மைதான். இன்றைக்கு வெளிநாடுகளிலே நூற்றுக்கு அறுபத்தைந்து விழுக்காடு விவாகரத்தில் போய் முடிவடைகிறது. நான் ஏதோ ஒரு பழைய கணக்கை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கின்றேன். ஆகவே இன்றைக்கு ஆணும் பெண்ணுமாக லிவிங் லிவிங் டுகெதர் என்று சொல்லுகிறார்கள். அவ்வாறு சேர்ந்து வாழுகிறார்கள். அவர்கள் திருமணம் முடித்தால் கடமை உண்டு, பொறுப்பு உண்டு, சட்டத்தில் சில பிடி உண்டு என்பதை தவிர்ப்பதற்காக அவர்கள் திருமணம் செய்யாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களுக்கு எளிதாக இருக்கிறது. இது என்ன கன்றாவி வாழ்க்கையோ என்றுதான் நம்மால் கேட்க தோன்றுகிறது. ஆனால் இன்றைக்கு உலகத்திலே இந்த லிவிங் டுகெதர் என்பது மிக சர்வசாதாரணமாக மாறி போய்விட்டது. திருமணம் முடித்தவர்கள் பிரிந்து வாழுகிறார்கள், விவாகரத்தில் போய் முடிகிறது. பிள்ளைகள் எங்கே போய் நிற்பார்கள் என்கிற பெரிய கேள்விகள் எல்லாம் இருக்கின்றன. இந்த பிரச்சனைகள் இன்றைக்கும் தொடர்கின்றன. இந்த பிரச்சனைகள் ஏதோ வெளிநாட்டு பிரச்சனை, அமெரிக்க பிரச்சனை, ஐரோப்பிய பிரச்சனை என்று தள்ளிவிட முடியாது. இன்றைக்கெல்லாம் நம்முடைய நீதிமன்றங்களில், குடும்ப நீதிமன்றங்களில் இத்தகைய வழக்குகள் ஏராளம் நடைபெறுகின்றன. ஒவ்வொரு மறை மாவட்டத்திலும் வெளிவருகிற நியூஸ் லெட்டர், செய்தி அறிக்கை படித்து பாருங்கள். அதிலே எப்படியும் ஒரு நான்கைந்து திருமணங்கள் திருமணம் இல்லை என்று தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கும். எவ்வளவு தயார் செய்து, எவ்வளவு ஓலை வாசித்து, எவ்வளவு சத்தியம் வாங்கி திருமணம் செய்கிறார்கள். அப்படியும் அங்கு ஓட்டை இருக்கிறது. இவை தள்ளுபடி செய்யப்பட்டவை. எத்தனை வழக்குகள் நீதிமன்றத்தில் இருக்கின்றன, எத்தனை குடும்பங்கள் பிரிந்திருக்கின்றன, எத்தனை பெண்கள் தனித்து வாழுகிறார்கள் பிள்ளைகளோடு, எத்தனை ஆண்கள் தனித்து வாழுகிறார்கள். ஆகவே இது இன்றைய குவலயத்தை, இன்றைய சமுதாயத்தை, இன்றைய திருச்சபையை, இன்றைய அன்றாட வாழ்க்கை முறையை பாதிக்கின்ற, மிகவும் பாதிக்கின்ற ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய நெஞ்சமெல்லாம் ரத்தம் வழிகிறது. ஏனென்றால் குடும்பங்கள் குடும்பங்களாக இல்லை, இன்றைக்கு சீரழிந்து கிடக்கின்றன. வீட்டுக்கு வீடு வாசப்படி, எல்லா வீட்லையும் ஒண்ணு இப்படிதான் இருக்கிறது. இதுதான் இன்றைய லட்சணம். ஏன் நம்முடைய திருஅவையிலும் அப்படித்தான் இருக்கிறது. ஆகவே அன்றைக்கு பரிசேயர் கேட்ட அந்த கேள்வி, அதற்கான பதில் நமக்கும் தெரிந்து கொள்வதிலே ஆர்வம் இருக்கிறது. ஏனென்றால் அந்த பதில் நமக்கு படிப்பினையாக அமைகிறது. கேள்வி என்ன? கணவன் தன் மனைவியை விலக்கி விடுவது முறையா? விவாகரத்து செய்யலாமா? இதாங்க கேள்வி. அதற்கு இயேசு மறுமொழியாக, மோசே உங்களுக்கு இட்ட கட்டளை என்ன என்று அவர் பதில் கேட்கிறார். ஆண்டவருடைய சட்டங்கள் என்ன சொல்லித் தருகின்றன? ஆண்டவருடைய ஒழுங்குமுறைகள் என்ன கற்றுத்தருகின்றன? நியாயப்பிரமாணம் என்ன பேசுகிறது? அதை சொல்லுங்கப்பா என்று அவர் கேட்கிறார். அவர்கள் அதற்கு பழைய ஏற்பாட்டிலே பல அருமையான கற்பனைகளை எடுத்து சொல்லியிருக்கலாம். குடும்பத்தை பற்றி, குழந்தைகள் வளர்ப்பு பற்றி, கணவன் மனைவி உறவு பற்றி எவ்வளவோ அற்புதமான படிப்பினைகள், பாடங்கள் எல்லாம் இருக்கின்றன. எத்தனை பாடங்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் விடுத்து விட்டு அவர்கள் சொல்கிற வார்த்தைகளை பாருங்கள். மோசே மணவிலக்கு சான்றிதழ் எழுதி மனைவியை விலக்கி விடலாம் என்று அனுமதி அளித்துள்ளார். அனுமதி, ஒரு சலுகை அது. அவர் சலுகை கொடுத்திருக்கிறார். ஆகவே மோசேயே எங்களுக்கு உத்தரவு கொடுத்து விட்டார்.
நீர் அதை குறித்து என்ன சொல்லுகிறீர் என்று அவரிடத்திலே கேட்கிறார்கள். இயேசு இப்பொழுது இந்த சட்டத்திற்கு விளக்கம் கொடுக்கிறார். அதே நேரத்திலே நமக்கு படிப்பினை கற்றுத்தருகிறார். உங்கள் கடின உள்ளத்தின் பொருட்டே இந்த கட்டளையை எழுதி வைத்தார். உங்களுடைய கல் நெஞ்சு, இரக்கமற்ற இதயம், எப்படியும் எனக்கு டைவோர்ஸ் வேணும் அப்படிங்கிற வைராக்கியம், பிடிவாதம், அதை முன்னிட்டே மோசே உங்களுக்கு இப்படி சொல்லி தந்திருக்கிறார் என்று இயேசு கோடிட்டு காட்டுகிறார். அது சட்டம் அல்ல, அது சலுகை. அது ஒரு பெரிய பிரச்சனையில அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கிற ஒரு சின்ன வழி. ஆனால் அதுவே எல்லா பிரச்சனைகளுக்குமான தீர்வு அல்ல. அதை இயேசு கோடிட்டு காட்டிவிட்டு உடனே தொடர்கிறார். படைப்பின் தொடக்கத்திலேயே, இது மிகவும் முக்கியம். ஒரு பிரச்சனைக்கு தீர்வுன்னு சொல்ற பொழுது இடைக்காலத்தில் கொஞ்சம் சொல்லப்பட்டிருக்கிற சலுகையை முன்வைத்து இப்படி என்று மேற்கோள் காட்டி தீர்ப்பிடுவது சரியில்லை. படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுளுடைய திட்டம், அனாதி திட்டம், கடவுளுடைய சித்தம், கடவுளுடைய திருவுளம் எப்படி இருந்தது என்று நீங்கள் பார்க்க வேண்டும் என்று இயேசு எப்படி நாம் ஒரு வாழ்க்கை பிரச்சனைக்கான தீர்வை அணுக வேண்டும் என்கிற ஒரு முறையை, ஒரு விதியை அவர் நமக்கு கற்றுத்தருகிறார். ஆகவே அவர் சொல்லுகிறார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான். இதைத்தானே முதல் வாசகத்துல நாம விளக்கி கொண்டோம். கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு மனைவியுடன் ஒன்றித்திருப்பான். நம்ம ஊர்களில் இதற்கு மாறாக நடக்கிறது. என்ன? மனைவி தன் பெற்றோரை விட்டுவிட்டு, பெண் தன் பெற்றோரை விட்டுவிட்டு கணவனோடு அவர் வாழ வந்து விடுகிறார். எனக்கு இதுல கொஞ்சம் பைபிள் சொல்லுகிற கருத்து ஆழமாகப்படுகிறது. எப்படி என்றால், எல்லா வீட்டிலையும் பெண் எனப்படுகிறவள் ரெண்டாம் தரமா நடத்துறது இன்னொரு வாரத்தில் இருக்கட்டு. ஆனா பெண் குழந்தைகள் என்று சொன்ன உடனே நாம் அவர்கள் மீது ஒரு செல்லம் காட்டுகிறோம், ஒரு அன்பு காட்டுகிறோம். நல்ல ஆடைகள், நல்ல உணவு, நல்ல சிறப்பு கவனிப்பு, ஒரு செல்லம், இவை எல்லாம் ரொம்ப அதிகம் கொடுத்து இந்த பிள்ளைகளை வளர்க்கிறோம். அந்த பிள்ளைகளுக்கு தேவையானதை பார்த்து பார்த்து செய்கிறோம். அந்த பிள்ளைகளுக்கு கல்யாணத்துக்கு அதை செய்யணும், இதை செய்யணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும் என்று நாம் செய்கிறோம். கல்யாணம் என்ற ஒரு நிகழ்ச்சி வருகிறது. அந்த திருமணத்திலே அந்த ஒரு அழகாய் வளர்த்து ஆலமரமாய் உயர்ந்திருக்கிற அந்த உயர் பெரிய மரத்தை வேரோடு விழுதோடு பிடுங்கி இன்னொரு இடத்துல கொண்டு போய் நடுகிறோம். அதாவது பெற்றோர், தம்பி, அண்ணன் தம்பி, அங்க இருக்கிற சொந்த பாசம் எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னொரு குடும்பத்துல கொண்டு போய் நடுகிறோம். அங்க போய் நட்ட உடனே மறுநாள் என்ன நடக்கும்? அந்த வீட்டுல இருக்கிறவங்க அப்படியே ஒரு கண்ணாடியை விட்டுட்டு பார்ப்பாங்க. இவ வீட்டு வேலை செய்யறாளா, பண்ட பாத்திரம் கழுவுறாளா, காலையில எந்திரிக்கிறாளா, மதிப்பு கொடுக்காளா? அவ படிச்ச பெரிய பிள்ளையா இருக்கலாம், ஆனா இவங்களுக்கு வீட்டுல வந்தாச்சுன்னா இவங்க வீட்டுல ஒரு அடிமையா இருக்கணும். தங்கள் வீட்டு பிள்ளையாக அவர்கள் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். முதல்ல ஒரு விருந்தாளியா வச்சிருப்பாங்க, பிறகு கொஞ்ச காலம் வேலைக்காரியா வச்சிருப்பாங்க, பிறகுதான் வீட்டு சாவியை கொடுத்து விருந்தாளி வீட்டுக்காரி ஆக்குவாங்க. வீட்டுக்காரி ஆக்குறதுக்கு அவ்வளவு காலம் எடுக்கிறது பல குடும்பங்கள்ல.
ஒரு முறை ஒரு திருமணமான தம்பதியர்களுக்கு வெள்ளி விழா பொன் விழா கொண்டாடினோம். அப்பொழுது பொன் விழா கொண்டாடுகிற ஒரு தம்பதி, ஒரு மனைவி, அவங்க சொல்றாங்க, ஐம்பது வருஷம் நானும் அஞ்சாறு பிள்ளைய பெத்து போட்டாச்சு, ஏழு எட்டு பேர பிள்ளைய பார்த்தாச்சு, ஆனா அந்த வீட்டுல நான் இன்னும் வேலைக்காரியா தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. என்ன கொடுமை பாருங்க, என்ன கொடுமை பாருங்க. ஆரஞ்சு பிள்ளை அஞ்சாறு பிள்ளைய பெத்து போட்டாச்சு, ஏழு எட்டு பேர பிள்ளைய பார்த்த பிற்பாடும் அவள் ஐம்பது ஆண்டுகளாக ஒரு வேலைக்காரியாக இருக்கிறாள். விருந்தாளியாக கூட இல்லை, அவள் வேலைக்காரியாக இருக்கிறாள். வீட்டுக்காரியாக அவள் மாறவே இல்லை. இதுதான் பரிதாபகரமான நிலை. ஆகவேதான் கணவன் வீட்டுல, கணவன் தன் வீட்டை விட்டுவிட்டு மனைவி வீட்டுல போய் உட்கார்ற பொழுது அந்த பிள்ளையை எப்படி அவங்க பார்க்கிறாங்க, வளர்க்குறாங்க என்று பார்த்து பார்த்து தானும் அதை விட ஒரு மடங்கு மேலான அன்பை அவளிடத்தில் செலுத்த வேண்டும் என்று இங்கே சொல்வது நமக்கு புரிகிறது. நம்முடைய நாட்டிலையும் சரி, உலகத்திலையும் சரி, தாய்க்கும் பிள்ளைக்குமான உறவை நாம் ரொம்ப பெரிதுபடுத்தி பேசுகிறோம். அம்மா என்று அழைக்காத உயிர் இல்லையே, அம்மாவை வணங்காத உயர்வில்லையே, அம்மா அம்மா வேறெல்லாம் சும்மா சும்மா, ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? தாய்க்கும் பிள்ளைக்குமான உறவு அவ்வளவு போற்றப்படுகிறது, தெய்வத்துக்கு நிகராக வைத்தது போற்றப்படுகிறது. தாய் அப்படின்னா அப்படியே தூக்கி வச்சு தெய்வமா வச்சு கொண்டாடுறோம். ஏன்னா கண் கண்ட முதல் தெய்வம் தாய். நான் அதுல ஒன்றும் குறை சொல்லலை. அந்த பாசம், அந்த சென்டிமெண்ட், அந்த உணர்ச்சி எல்லாம் அப்படியே இருக்கட்டும். ஆனால் கணவன் மனைவி உறவு அதற்கு இணையானது, அதை போல மேன்மை வாய்ந்தது, அதை போல முக்கியத்துவம் வாய்ந்தது. என் பைபிள் அதை வலியுறுத்தி சொல்லுகிறது. இந்த உண்மையை நாம் பேச தவறிவிட்டோம், கற்றுக்கொள்ள தவறிவிட்டோம், வாழ தவறிவிட்டோம். ஆகவேதான் இன்றைக்கு இங்கே விவாகரத்துக்கள், விவாகரத்துக்கு படைப்பின் தொடக்கத்துல அங்க உங்களுக்கு தாய் பிள்ளை உறவு வரல. முதல்ல வந்த உறவே வந்து கணவன் மனைவி உறவு தான். கடவுள் அதை நன்று என்று கண்டார், இப்படி இருக்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். ஆகவேதான் படைப்பின் தொடக்கத்திலேயே என்று இங்கே அந்த கணவன் மனைவி உறவு சொல்லுகிறது. கணவன் மனைவி உறவினை இடைக்காலத்தில் நம் விவிலியத்திலே பார்க்கிறோம். கடவுளுக்கும் இஸ்ரேலுக்குமான ஒரு ஆன்மீக உறவு, பக்தி உறவு என்று பைபிள் பாராட்டுகிறது. உச்சத்துக்கு போய் பவுலடியார் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்தில் அழகாக சொல்லுவார், இதில் அடங்கியுள்ள மறைபொருள் பெரிது. கிறிஸ்து மணமகன், நாம திருச்சபை மணமகள். கிறிஸ்துவுக்கும் திருச்சபைக்குமான உறவு அப்படிங்கிறது திருமண உறவு. அது தாய் பிள்ளை உறவுன்னு அவர் அங்க சொல்லல, அது திருமண உறவு. இதில் அடங்கியுள்ள மறைபொருள் பெரிது அப்படின்னு அவர் சொல்லுகிறார். ஆகவே இன்றைக்கு நாம் நினைக்கிறேன் சமுதாயத்துல இந்த கணவன் மனைவி உறவை நம்ம போதுமான அளவு வலியுறுத்தாமலும், அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காமலும், அதை மேன்மைப்படுத்தாமலும், அது சொல்லுகிற அந்த உண்மையை வாழ்ந்து காட்டாமலும் இன்றைக்கு நிறைய தோற்று போயிருக்கும். ஆகவேதான் இன்றைக்கு எக்கச்சக்கமான விவாகரத்துக்கள் நடக்கின்றன. ஆகவே ஆண்டவர் இங்கு இந்த தொப்புள் கொடி உறவுக்கு மேலான உறவுக்கு மேல உயர்த்தி சொல்லுகிறார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு மனைவியுடன் ஒன்றித்திருப்பான். கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்று அவர் சொல்லுகிறார். திருமணத்தின் பொழுது சத்தியம் சொல்லி இந்த உண்மையினை அவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். ஆனால் வீட்டுல நாய்க்குட்டி வேண்டாம், பேய்க்குட்டி வேண்டாம், பன்னிக்குட்டி வேண்டாம்னு சொல்லி சண்டை போட்டு, சுண்டைக்காய் மேட்டருக்கெல்லாம் சண்டையை போட்டு அவர்கள் பிரிந்து போவதை பார்த்தால் மனம் வலிக்கிறது, வேதனை அடைகிறது. இன்பத்திலும் துன்பத்திலும் நோயிலும் நொடியிலும் வாழ்விலும் தாழ்விலும் இணைந்தே இருப்போம்னு கையை பிடிச்சி சத்தியத்தை சொல்லிட்டு, ஆனால் ஒரு மனம் பிடிக்கல, நிறம் பிடிக்கல, உப்பு பிடிக்கல, உரப்பு பிடிக்கல என்று சொல்லி சண்டை போடுவது நன்றாகவா இருக்கிறது? நன்றாகவா இருக்கிறது? அது மிகவும் பரிதாபத்திற்குரிய ஒன்றாக இருக்கிறது. சொல்லிவிட்டு இயேசு சொல்லுகிறார், தன் மனைவியை விலக்கி விட்டு வேறொரு மண்ணை பெண்ணை மணப்பவன் அவருக்கு எதிராக விபச்சாரம் செய்கிறான். அது விபச்சாரம் என்று இயேசு போட்டு தாக்கி விடுகிறார். அதை போல தன் கணவரை விலக்கிவிட்டு வேறு ஒருவரை மணக்கும் எவளும் விபச்சாரம் செய்கிறார் என்று இயேசு போட்டு தாக்கி விடுகிறார். ஆகவே அன்பார்ந்த சகோதரிகளே, சகோதரர்களே, குடும்ப வாழ்வு மேன்மையுற நாம் உழைக்க வேண்டும். கணவன் மனைவி இடையே அந்த அன்பு உழைக்க செபிக்க வேண்டும். அவர்கள் இணைந்து நேரத்தை செலவழிக்க வேண்டும், இணைந்து ஓய்வெடுக்க வேண்டும், இணைந்து அவர்கள் இன்பச் சுற்றுலா செல்லுதல் வேண்டும், இணைந்து கலந்துரையாட வேண்டும், மனம் விட்டு பேசுதல் வேண்டும், இணைந்து குடும்பத்தை நடாத்துதல் வேண்டும். அது மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதெல்லாம் இன்றைக்கு இல்லை. கணவன் காலையில ஆறு மணிக்கு வெளியே போறான், ராத்திரி ஒன்பது மணிக்கு வர்றான். ஒன்பது மணிக்கு வந்தாச்சுன்னா அந்த பிள்ளை காலையில எழுந்திரிச்சு கேட்குது, ராத்திரி ஒருத்தன் வந்துட்டு போனானம்மா, அவன் யாருன்னு கேட்குது. பிள்ளைகள் எப்படி இருக்கும்? குடும்பத்துக்காக அவன் உழைக்கிறான், ஆனால் அந்த உழைப்பு தெரிவதில்லை, அந்த உழைப்பு புரிவது புரியப்படுவதில்லை. தியாகத்தை ஒவ்வொருவரும் செய்துதான் ஆக வேண்டும். ஆனால் இது மிகவும் முக்கியம். ஒருவர் ஒருவர் நேரத்தை செலவழித்து அருமையான இல்லறத்தை, குடும்பத்தை கட்டி எழுப்புவது முக்கியம். இல்லறத்துல மிக முக்கியம் பிள்ளை செல்வங்கள். பிள்ளை செல்வம் ரொம்ப முக்கியம். கடவுள் அதை அருளுகிறார். அன்பான வாழ்க்கை நடத்துகிற தம்பதியருக்கு, ஒருவர் புரிந்து கொண்டு தாம்பத்தில் இணைகிற அவர்களுக்கு கடவுள் பிள்ளை செல்வங்களை கொடுக்கிறார். பிள்ளை செல்வங்கள் இல்லாமலும் கூட கடவுளுடைய அருளோடு நீங்கள் வாழலாம். ஆனால் பிள்ளை செல்வங்களை நீங்கள் விரும்பி கேட்டு பெற்றுக்கொள்ளுதல் வேண்டும். இங்கு பாருங்கள், இந்த மனவிலக்கை பற்றி பேசிவிட்டு அடுத்த பகுதி வசனம் பதிமூன்று முதல் பதினாறு முடிய குழந்தைகளுக்கு இயேசு ஆசீர் வழங்குதல். குழந்தைகளுக்கு இயேசு ஆசீர் வழங்குதல். இன்றைக்கு குழந்தை வேண்டாம் என்கிறார்கள், பெண் குழந்தையை தடுப்போம் என்கிறார்கள், கருவிலே சிதைக்கிறார்கள், ஆண் குழந்தை மட்டும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். பெண் குழந்தை பிறந்தால் வாயிலே கள்ளி ஊற்றி அதனை கொன்று போடுகிறார்கள். என்னென்ன கொடுமைகள் எல்லாம் நடக்கின்றன நாம் பார்க்கிறோம். குழந்தை கடவுள் அருளும் கொடை. கடவுள் இந்த பூமியை இன்னும் அன்பு செய்கிறார் என்பதற்கு அவர் எழுதுகிற அன்பு கடிதம் தான் குழந்தை. வாழையடி வாழையாக இந்த குடும்பம் தழைக்கும் என்பதற்கான அடையாளம் தான் குடும்பம்.
இன்றைக்கெல்லாம் ஒரு புள்ள பிறந்த உடனே வெட்டிக்கிறாங்களே, இனி கருத்தடை செய்து கொள்கிறார்களே, திருச்சபை அதை அனுமதிக்கவில்லை. இதை குறித்து யாரும் இன்றைக்கு மேடையில் பேசுவதும் கிடையாது. அது ரொம்ப சர்வசாதாரணமாக போய்விட்டது. அப்படி அது அழகல்ல. கடவுள் கொடுக்கிற குழந்தைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். குடும்ப கட்டுப்பாடு வேண்டாம் என்று யாரும் சொல்லவில்லை. குடும்ப கட்டுப்பாடை கணவனும் மனைவியும் இணைந்து பேசி அதற்கு பல வழிகள் இருக்கின்றன. இயற்கை வழி மிகச் சிறப்பானதாக இருக்கிறது. அதை எல்லாம் கற்றுக்கொள்ளுங்கள். இன்னைக்கு கற்றுக்கொள்ளத்தான் சொல்லி தருகிறது. இல்லற வாழ்வு நடத்துவது எப்படி, தாம்பத்திய வாழ்வு நடத்துவது எப்படி, குடும்பத்துல பொருளாதாரம் எப்படி, பிள்ளைகளை வளர்ப்பது எப்படி, எல்லாத்தையும் கற்றுக்கொள்ளுங்க. நல்ல ஆலோசனை பெறுங்க. இதுதான் மிக முக்கியம். ஆகவே பிள்ளைகள் வேண்டாம், அவைகள் தொல்லைகள் என்று இருக்கிறவர்கள் பிள்ளைகளோடு சேர்ந்து அருமையான இல்லற வாழ்வு நாம் வாழ வேண்டும் என்றுதான் இன்றைக்கு நமக்கு வாசகங்கள் சொல்லித் தருகின்றன. இன்றைய முதல் வாசகம் அதைத்தான் சொல்லுகிறது, நற்செய்தி வாசகம் அதைத்தான் சொல்லித் தருகிறது. கடவுளுடைய ஆசி பெற்ற குடும்பங்களாக நாம் வாழ்வோம். இயேசு நம்முடைய இல்லத்தின் தலைவராக இருக்கட்டும். இயேசு நம்முடைய இதயங்களில் அரசாட்சி புரியட்டும். இயேசுனுடைய போதனைகளை நாம் ஏற்போம், அன்பு செய்வோம், மன்னிப்போம், தாராளம் காட்டுவோம், விட்டு கொடுப்போம். குறிப்பாக கணவன் மனைவியிடையே நல்ல புரிதலை உருவாக்கி அன்பான சான்று பகரும் குடும்பங்களை நாம் உருவாக்குவோம். கானாவூர் திருமண வீட்டில் எழுந்தருளி அந்த மணமக்களுடைய வாழ்வில் ஏற்பட்ட குறையை போக்கிய இயேசு உங்கள் குடும்பங்களிலே ஆளுகை செய்வாராக. உங்களுக்கு இருக்கிற குறைகளை அவர் நீக்குவாராக. உங்களுக்கு நிறை மகிழ்ச்சியை கொண்டு வந்து தருவாராக. இந்த இரண்டாம் வாசகத்திலே கேட்கிறோமே, இயேசு தன்னை தாழ்த்தினார், தாழ்த்தி அவரை ஆண்டவர் உயர்த்தினார். நீங்களும் ஒருவருக்கொருவர் தாழ்ச்சியாய் இருங்கள், நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். உங்கள் குடும்பங்கள் வாழட்டும். ஆமென்.